உங்கள் தோட்டங்களில் கரும்பில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேண்டுமென்றால் டாக்டர் சாயில் பயன்படுத்துங்கள். டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது மூணு மண்ணில் மூணு தன்மைகள் மாறுபடும். ஒன்றாவது பௌதிகத்தன்மை, ரெண்டாவது உயிரியல் தன்மை, மூணாவது ரசாயனத்தன்மை. இது மூணும் மண்ணில் சரி செய்யும் போது நம்ம பௌதிகத்தன்மைன்னு சொல்லப்படக்கூடிய அம்மா வேர் மற்றும் சல்லி வேர் அம் பௌதிகத்தன்மையில் நல்லா உருவாகும். உருவாகும் போது அந்த கரும்புக்கு தேவையான சத்துக்களை நல்ல போல் எடுக்கும் உதவும். மற்றும் உயிரியல் தன்மையில் மண்புழுக்கள் மற்றும் நன்மை செய்யும் கூடிய நுண்ணுயிர்கள் அதிகமாக உற்பத்தியாகும். அதிகமாக உற்பத்தி ஆகும்போது அந்த கரும்பு மண்ணுக்கு மற்றும் கரும்பு ஆரோக்கியமான வள ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு தேவையான சூழ்நிலை சூழ்நிலைகளை உருவாக்கும். மற்றும் மண்ணில் காற்றோட்டத்தை நல்ல போல் உருவாக்கும். மூணாவது ரசாயனத்தன்மையில் பிஹெச் மற்றும் இசி மற்றும் ஓசி சரி செய்யும். பிஹெச் காரத்தன்மை அமிலத்தன்மையை சரி செய்து பிஹெச் ஆறு டு ஏழு சரி செய்து மற்றும் ஈசி எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி மின்சார கடத்துத்திறனை சரி செய்தும், என்ன தண்ணி கொடுத்தாலும் மத்தியானம் வெயில் சமயத்தில் கரும்பு இலைகள் வாட்டமாக வாடிக்கொண்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஈசி தன்மையை சரி செய்து சூரிய ஒளிச்சேர்க்கை நல்ல போல் நடக்கிறதுக்கு உதவும். ஆர்கானிக் கார்பனை நல்லா மண்ணில் மேம்படுத்தும் மற்றும் இன்னும் பல நன்மைகளை செய்யும் டாக்டர் சாயில் பயோ ஃபெர்டிலைசர் மண்ணின் நல்ல பொலபொலப்புத்தன்மையை உருவாக்கி நம்மளுக்கு வேர்களுக்கு தேவையான காற்றோட்ட காற்றோட்டத்தை நல்லா உருவாக்கும்.